சிவாஜி கணேசன் எம்ஜிஆருக்காக விட்டு கொடுத்த படம். அதாவது இதை பத்தாங்க இந்த வீடியோவில் வந்து நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். சிவாஜி சார் மட்டும் இல்லை, எம்ஜிஆர் ஐயாவும் வந்து சிவாஜி கணேசன் ஐயாக்காக விட்டு கொடுத்துருக்காரு ஒரு படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதாம் ஆண்டு வெளி வந்து சிவந்த மண். அந்த படத்தில் வந்து சிவாஜி சார் நடிச்சிருப்பாரு. சொல்லப்போனால் சிவாஜி சாரோட ஃபர்ஸ்ட் ஆக்ஷன் படம்னு கூட சொல்லலாம். ஒரு பிரம்மாண்டமான ஆக்ஷன்லாம் நடந்திருக்கும். இந்த படத்தோட கதையை வந்து ஃபர்ஸ்ட் இயக்குனர் ஸ்ரீதர் சார் வந்து எம்ஜிஆர் ஐயா கிட்ட தான் சொல்லியிருக்காரு. ஆனால் எம்ஜிஆர் ஐயா வந்து அந்த டைமில் வந்து இந்த படத்தில் வந்து நடிக்கிறதுக்கு எனக்கு ஓகே, படமும் சூப்பராக இருக்குது, ஆனால் சென்டிமெண்ட் காட்சி வந்து இந்த படத்தில் ரொம்ப அதிகமாக இருக்குது. சென்டிமெண்ட் காட்சின்னு வரும்போது என்னை விட வந்து சிவாஜி ரொம்ப நல்லா பண்ணுவார், அதனால வந்து என்னோட தம்பியை வச்சு நீங்கள் இந்த படத்தை எடுங்கன்ட்டு அவர் வந்து சஜஸ்ட் பண்ணுறாரு. ஸோ ஸ்ரீதர் சாரும் அப்புறமா வந்து சிவாஜி சாரையே வந்து அந்த படத்தை வச்சு எடுக்கிறாரு. அது சிவாஜி சாரோட கரியரில் வந்து ஒரு மைல்கல்லாவே அமைஞ்சது. அதுவும் இல்லாமல் சிவாஜி சாருக்கு வந்து அவங்க ஃபேமிலிலே சொல்லுவாங்க, நீங்கள் ரொம்ப அழுகாட்சி படமாக நடிக்கிறீங்க அப்படின்ட்டு. ஸோ அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸே ரொம்ப பாராட்டி சொன்னாங்களாம், ஆ இந்த படத்தில் நீங்கள் ஆக்ஷன் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்கீங்கன்ட்டு. அது சொன்னது வேறு யாரும் இல்லை, பிரபு சாரே சொல்லுவாராம், நீங்கள் ரொம்ப அழுகாட்சி படமாக நடிக்கிறீங்கப்பா, பெரியப்பா மாதிரி சண்டை போடுற படத்தெல்லாம் நடிங்கப்பா அப்படின்ட்டு பிரபு சாரே சொல்லுவாராம். சிவாஜி சாரோட ஃபேன்ஸை மட்டும் இல்லாமல் சிவாஜி சாரோட குடும்பத்தையும் வந்து சாட்டிஸ்ஃபை பண்ண படம்னே சொல்லலாம். எம்ஜிஆர் ஐயா வந்து இயக்குனர் ஸ்ரீதர் இயக்கத்தில் உரிமை குரல்னு ஒரு படம் நடிச்சார் பார்த்தீங்களா. அந்த உரிமை குரல் வந்து இனிஷியலாக வந்து சிவாஜி சாரை வந்து தான் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்ட்டு வந்து இயக்குனர் ஸ்ரீதர் சார் வந்து நினைச்சாரு. சிவாஜி சார் அந்த படத்தோட கதையை கேட்டுட்டு ரொம்ப புரட்சிகரமான கதையாக இருக்குது, அதிரடி வசனங்கள், மக்களுக்காக குரல் கொடுக்குற விஷயங்கள்லாம் இந்த படத்தில் இருக்குது. ஸோ ப்ராபப்ளி இந்த படத்தில் நான் நடிக்கிறதை விட எங்கள் அண்ணன் நடிச்சா தான் கரெக்டாக இருக்கும், நீ அவர்கிட்ட இந்த படத்தோட கதையை போயிட்டு சொல்லு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறமா எம்ஜிஆர் ஐயாவும் இந்த படத்தோட கதையை கேட்டு இந்த படத்தில் அவர் நடிச்சாரு. இந்த படம் ரிலீஸ் ஆகி சக்கப்போடு போட்டுது. ஸோ விஷயம் என்னன்னா, ரெண்டு பேரும் ஒருத்தருக்காக ஒருத்தர் வந்து மாற்றி மாற்றி படத்தை வந்து சஜஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் இயக்குனர் ஒன்று தான். தமிழ் சினிமாவில் ரொம்ப சகஜமான விஷயங்க, ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டான படத்தை வந்து ஹீரோஸ் வந்து ஏதோ ஒரு காரணங்களுக்காக மிஸ் பண்ணுவாங்க. அது டேட்ஸ் காரணமாக இருக்கலாம், கதை பிடிக்காம போகலாம், ஏதோ ஒரு காரணம் இருக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. உதாரணத்துக்கு ரஜினி சார் நடித்த பைரவி படத்தில் வந்து இனிஷியலாக வந்து ப்ரொடியூசர் தரப்பில் வந்து விஜயகுமார் சார் தான் இந்த படத்தில் வந்து ஹீரோவாக நடிக்கணும், ஏன்னா ரஜினி சார் வந்து நிறைய படத்தில் வில்லனாக நடிச்சிருக்காரு, அவர் இந்த படத்தில் ஹீரோவாக நடிச்சா செட் ஆகாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் இயக்குனர் ஒத்த காலில் நின்று எனக்கு ரஜினி சார் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்தில் நடிச்சாரு. அப்புறமா அந்த படம் வந்து மிகப்பெரிய ஹிட் ஆச்சு. அப்புறமா மௌனராகம் படம், மணிரத்னம் சார் எடுத்த படத்துலேயே வந்து ரொம்ப பெஸ்ட் படம்னு நான் சொல்லுவேன். இன்னைக்கு தேதி வரலாம் அது பெஸ்ட் படம். அவர் நிறைய பெஸ்ட் படம் கொடுத்துருக்காரு. ஆனால் எனக்கு இன்னைக்கு தேதி வரலாம் பர்சனலாக மௌனராகம் தான் ரொம்ப பிடிக்கும். அந்த படத்தில் வந்து ஃபர்ஸ்ட் ரேவதி மேடம் கேரக்டருக்கு வந்து நதியா மேடம் தான் வந்து கேட்டிருக்காங்க. பட் ஏதோ ஒரு காரணங்களால அவங்களால நடிக்க முடியல. அப்புறமா அந்த படம் வந்து ரிலீஸ் ஆகி சக்கப்போடு போட்டுது. நான் சொல்லி அது உங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் கிடையாது. இயக்குனர் மணிரத்னம் சார் இயக்கிய ரோஜா படம் தான் வந்து ஃபர்ஸ்ட் பேன் இண்டியா படம்னே சொல்லலாம், ஓகேங்களா. அந்த படமும் சூப்பராக ஓடிச்சு. அந்த லட்சுமி மேடமோட பொண்ணு ஐஸ்வர்யா மேம் தான் வந்து கேட்டிருக்காங்க. பட் ஏதோ ஒரு காரணங்களால அவங்களால நடிக்க முடியாம போயிருக்கு. அதுக்கப்புறமா மதுபாலா மேடம் நடிச்சாங்க. அந்த படமும் சூப்பர் ஹிட். ஹீரோயின்ஸ்க்கு மட்டும் தான் அந்த மாதிரி விஷயம் நடந்திருக்கா, ஹீரோஸ்க்கு நடக்கலையான்னு கேட்டிங்கன்னா எக்கச்சக்கமாக சொல்லலாம். நந்தா படத்தில் வந்து இனிஷியலாக வந்து அஜித் சார் நடிக்க வேண்டியது, அப்புறமா சூர்யா சார் நடிச்சாரு. கஜினி படத்தில் அஜித் சார் நடிக்க வேண்டியது, அப்புறமா வந்து சூர்யா சார் நடிச்சாரு. காதலுக்கு மரியாதை படத்தில் வந்து இனிஷியலாக அப்பாஸ் நடிக்க வேண்டியது, அப்புறம் விஜய் சார் நடிச்சாரு. துள்ளாத மனமும் துள்ளும் படத்தில் வந்து இனிஷியலாக வடிவேல் சார் நடிக்க வேண்டியது, அதில் விஜய் சார் நடிச்சாரு. அப்புறமா தூள் படத்தில் வந்து இனிஷியலாக விஜய் சார் தான் நடிக்க வேண்டியது, அதில் வந்து விக்ரம் சார் நடிச்சாரு. கில்லி படத்தில் வந்து விக்ரம் சார் தான் நடிக்க வேண்டியது, அதில் வந்து விஜய் சார் நடிச்சாரு. ஸோ இந்த மாதிரி ஹிட்டான படங்கள் நிறைய ஹீரோஸ் வந்து மிஸ் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் தமிழ் சினிமாவில் சகஜமான விஷயம் தான். ஸோ இன்றைக்கி நான் கொண்டு வந்த சினிமா இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வேற ஒரு சினிமா இன்ஃபர்மேஷனோட சந்திக்கிறேன். வீடியோ பார்த்தா மட்டும் போதுமா, பேஜை ஃபாலோ பண்ணிட்டு போங்க. நீங்கள் கொடுத்த ஒரு ஆதரவுக்கு ரொம்ப நன்றி.